ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா test number four, seventh standard first டேர்ம்லேருந்து நம்ம நூறு கொஷின்ஸ் வந்து கண்டக்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் டூக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ டெஸ்ட் டூக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஸோ இரநூத்தி நாற்பத்தி ஆறு பேர் வந்து பார்த்திங்கன்னா மார்க் வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட்டுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்த்து ஸோ நீங்களே அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வந்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆறாம் வகுப்பு வந்து நம்ம முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து தமிழில் டேர்ம் ஒன், சரிங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம நூறு கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஸோ இதுக்கான ஆன்சர் கீயும் மார்க் அப்லோட் லிங்க்குமே இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. ஸோ பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு ஸோ மார்க்கை வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட்டு த்ரீக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து கண்டி கண்டினியூஸாக படிங்க. எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ தமிழில் நீங்கள் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.